Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Two D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இந்த லொல்லு வேலையெல்லாம் பண்ணீங்க ஆறு மாதம் ஆகும் நீ சம்பளம் வாங்குறதுக்கு.
இப்போ தொடர்ந்து ஆறு ஏழு மாசமா இருபது இருபத்தஞ்சி தேதிக்கு மேலே தான் சம்பளம் போடுறாங்களே.
இந்த வேலையெல்லாம் பண்ணீங்கன்னா அப்படியே நிறுத்திடுவேன், வேற ஆள் மாற்றி விட்டுருவேன். நிர்வாகத்தை அசிங்கப்படுத்துறீங்களா?
சரி, காலை வேலை கெட கெடக்கூடாதுன்ட்டு காலைல போய் வேலை செஞ்சுட்டு வந்தோம். இப்போ மதியம் இப்போ யாரும் வேலைக்கு போக மாட்டேங்குது.
இப்போ நீங்கள் நிருபர்கிட்ட வாங்கிக்கிறீங்களா? கடைசி இது புரிஞ்சுக்கோ.
கள்ளக்குறிச்சி நகராட்சியில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணியாற்றுவதாக கூறப்படும் நிலையில் தூய்மை பணியாளர்களுக்கு கடந்த மாதம் ஊதியம் வழங்கவில்லை என்றும் தொடர்ந்து நான்கு மாதங்களாக ஊதியம் சரியான தேதிகளில் வழங்கவில்லை என்றும் குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் நகராட்சியில் தூய்மை பணிகளை பாதியிலே நிறுத்திவிட்டு நகராட்சி ஆணையரிடம் ஊதியம் கேட்பதற்காக நகராட்சி அலுவலகத்திற்கு தூய்மை பணியாளர்கள் கூட்டாக சென்றனர். ஆனால் அப்போது நகராட்சி ஆணையர் நகராட்சி அலுவலகத்தில் இல்லை. இதனால் இவர்களை கண்ட நகராட்சி தலைவர் சுப்பராயலு தூய்மை பணியாளர்களை தனியாக அழைத்து பேசியுள்ளார். இதனிடையே நகராட்சி தூய்மை பணியாளர்கள் வேலை நிறுத்தம் செய்துள்ளதாக செய்தியாளர்களுக்கு தகவல் கிடைத்த நிலையில் செய்தியாளர்கள் செய்தி சேகரிக்க சென்றனர். இதனை அறிந்து தூய்மை பணியாளர்களிடம் பேசிய திமுக நகராட்சி தலைவர் சுப்பராயலு, யார் செய்தியாளர்களுக்கு தகவல் தெரிவித்தது? உங்களுக்கு ஊதியம் செய்தியாளர்களா வழங்குவார்கள்? இது போல செய்தால் ஆறு மாதம் ஊதியம் வழங்க முடியாது என தூய்மை பணியாளர்களை மிரட்டும் வகையில் பேசிய வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வைரலாகும் அந்த வீடியோவில் கும்பல் சேர்த்துக்கிட்டு செய்தியாளர்கிட்ட போனா மூணு மாதம் சம்பளம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிவிடுவேன், நீ செய்தியாளர்கிட்ட போய் சம்பளம் வாங்கிக்கோ, இந்த லொல்லு வேலையெல்லாம் பண்ணீங்கன்னா சம்பளம் வாங்க ஆறு மாதம் ஆகும், ஆத்தூர்ல ஆறு மாதம் சம்பளம் கொடுக்காம இருக்காங்க, இங்க மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க என்று மிரட்டும் வகையில் நகராட்சி தலைவர் சுப்பராயலு வீடியோவில் தூய்மை பணியாளர்களிடம் பேசுகிறார். தொடர்ந்து வீடியோவில் பேசும் சுப்பராயலு, திருக்கோவிலூர் இன்சார்ஜ் அவங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு போயிட்டாங்க, அதுக்குள்ள இங்க கேட்காம இப்படி பண்றீங்க, நிர்வாகத்தை அசிங்கப்படுத்துறீங்களா? தமிழ்நாட்டுல மாதம் மாதம் சம்பளம் தர நகராட்சியில ஒண்ணு இந்த நகராட்சி, இங்க கேட்டு தப்பு நடந்திருந்தா போராட்டம் பண்ணா சரி, இதெல்லாம் நல்லா இல்ல, இதுதான் கடைசி, அப்படியே நிறுத்திட்டு வேற ஆளை மாத்தி விட்டுடுவேன் என்று சுப்பராயலு வீடியோவில் எச்சரித்து பேசுகிறார். இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி நகராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களோ எங்களுக்கு சரியான தேதியில் சம்பளம் வழங்கினால் மட்டுமே மின் கட்டணம், வீடு வாடகை கொடுக்க முடியும் என்றும் மாதத்தின் இறுதியில் சம்பளம் போட்டால் எந்த பயனும் இல்லை என்றும் புலம்புகின்றனர். ஆனால் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நிர்வாகம் செயல்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். விரைந்து சம்பளம் சரியான தேதியில் வழங்க வேண்டும் என்று தூய்மை பணியாளர்கள் கோரிக்கை வைத்தனர்.
சும்மா இருப்பானா, வாங்கி கொடுப்பான்ல உங்களுக்கு. அதுக்குள்ளே கும்பல் சேர்த்துட்டு பேப்பர்காரனை கூப்பிட்டீங்கன்னா மூணு மாதம் கொடுக்குவானான்னு சொல்லிடுவார். நீ பேப்பர்காரன்கிட்ட போய் சம்பளம் வாங்கிக்கோ. புரியல? இந்த லொல்லு வேலையெல்லாம் பண்ணீங்க ஆறு மாதம் ஆகும் நீ சம்பளம் வாங்கிறதுக்கு. ஆத்தூரில் ஆறு மாதம் சம்பளம் பணம் இல்லாமல் சம்பளம் கொடுக்காம இருக்காங்க. இங்கே மாதம் மாதம் கொடுத்துக்கிட்டு இருக்குது இல்லை. அதில் இன்னும் நாலு நாள் முன்ன பின்ன ஆயிடுச்சு. அவங்க இதில் நம்ம திருக்கோயிலூர் இன்சார்ஜ் அங்கே மூணு நாள் அங்கே போய் உட்காந்துட்டாங்க. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் மூணு நாளாக இன்னும் வந்து சேரல. அதுக்குள்ளே நீ பேப்பருக்காரனை கூப்பிட்றதும் நீ சம்பளம் கொடுக்கலன்னு கும்பை சேர்க்கறதெல்லாம் என்ன அது? ஏன் ரெண்டு பேர் வந்து பேச வேண்டியது தானே? ஏயா
எப்போ ஆத்தூர்லலாம் நாலு அஞ்சு மாதம் சம்பளம் கொடுக்கல, உங்களுக்கு மாதம் மாதம் கொடுக்குற அந்த அம்மா இல்லையா என்னங்க பேசலாம்ல.
இல்லை, ஒரு ரெண்டு பேர் வந்து என்ன ஏதுன்னு கேட்டியா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து எதுக்கு இதை வந்து பேப்பருக்கு நியூஸுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? இப்போ நீங்கள் நிருபர்கிட்ட வாங்கிக்கிறீங்களா? ஆ, நிர்வாகத்தை அசிங்கப்படுத்துறீங்களா? மாதம் மாதம் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரே நகராட்சி இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறதுல நம்மளதும் ஒன்று. எத்தனை நகராட்சியில் பணம் இல்லாமல் சம்பளம் நாலு மாதம் அஞ்சு மாதம் கொடுக்காம இருக்கான். அதுக்குள்ளே ஒரு பெரிய கலாட்டா பண்ணுறீங்களா என்ன அது? வந்து தெளிவாக என்ன பிரச்சனை, ஏன் வந்து லேட்டாச்சு அப்படின்னு ரெண்டு பேர் வந்து தெரிஞ்சுக்கிட்டு போய் அதுக்கு மேலே பண்ணால் பரவாயில்ல. இங்கே ஏதாவது தப்பு நடந்தால் அதான் எழுதி வச்சுருக்காங்க. அவங்க கமிஷனர் வந்து கையெழுத்து போடணும், வாங்கி தானே அவன் கொடுப்பான்.
இன்னைக்கு போகிறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ, அதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ண என்ன அர்த்தம்? இதெல்லாம் நல்லா இல்லை, நிர்வாகத்தை அசிங்கப்படுத்துறதெல்லாம் புரியல. நிர்வாகம் தான் இதுதான் உனக்கு சோறு போடுது. நீ பேப்பரில் கொடுத்துட்டா பேப்பர்காரன் வந்து உனக்கு சோறு போட மாட்டான். இல்லை என்ன வேலை உங்களுக்கு? கடைசி இது புரிஞ்சுக்கோ, அப்படியே நிறுத்திட்டு வேற ஆளை தூக்கிடுவேன்.
கமிஷன் வந்தோடனே கமிஷன் பார்த்துட்டு வேலை செய்யறதா செய்ய வேணாமான்ட்டு போயிட்டே இருப்போம். அவ்வளோதான் சொல்லுவாங்க. தலைவரை பார்த்து சொல்லுவாங்க. கமிஷன் நேரடியாக பார்த்துக்கலாம். இருபத்தி மூணாவது அன்றைக்கி இன்னமும் சம்பளம் போடல. போன மாதம் வந்து இதேமாரி ரிப்போர்ட் பண்ணோம். எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதிக்குள்ளே சம்பளம் போடுறேன்னு சொன்னாங்க. தேதி இருபத்தி மூணாவது இன்னும் சம்பளம் போடல. அதான் நாங்கள் எல்லாம் வேலை செய்ய வேணான்ட்டு முடிவு எடுத்து இங்கே வந்திருக்கோம். சரி, காலை வேலை கெட கெடக்கூடாதுன்ட்டு காலைல போய் வேலை செஞ்சுட்டு வந்தோம். இப்போ மதியம் இப்போ யாரும் வேலைக்கு போக மாட்டோம். அவ்வளோதான்.
உங்கள் பேருண்ணா?
வீரமணியா.